இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ இந்த ஒன்றரை மாதத்தில் நாலு கிரகங்களுமே பெயர்ச்சி ஆயிருக்கு. இந்த டைமில் எல்லாரோட ராசிக்கும் எப்படி இருக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதில் மார்ச் கடைசியில் சனி பெயர்ச்சி ஆச்சு. மே மாதம் பதினாலு பதினஞ்சு தேதி போல் குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. இன்றைக்கி பத்தொம்போது இருபது தேதியில் ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்கு. ஆக நாலு கிரகமும் வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய நாலு கிரகமும் இடம் மாறி இருக்குது. அடுத்த இந்த நாலு கிரகம் ஒரு வருஷத்துக்கு மாற்றத்தை தராது. அடுத்த வருஷம்தான் குரு மாறுவார். அது வரைக்கும் இதே இந்த நாலு முக்கிய கிரகங்கள் இப்படி தான் இருக்கும். இது ஏன் இந்த வருட கிரகங்களுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, மொத்தம் ஒம்பது கிரகம் இருக்குது. அதில் நாலு வருட கிரகம், நாலு வந்து மாத கிரகம், ஒரே ஒரு கிரகம் தினகிரகம். அப்படி மொத்தம் ஒம்பது கிரகத்துக்கும் எத்தனை கிரகம் நமக்கு டெய்லி வந்து சாதகமாக இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பலன்களை அனுபவிக்கலாம். ஒம்பது கிரகம் இருக்குது அப்படின்னா ஒரு கிரகத்துக்கு பதினோரு புள்ளி பதினோரு பர்சன்டேஜ் அப்படின்னு அர்த்தம். ஒரு கிரகத்துக்கு பதினோரு புள்ளி பதினோரு பர்சன்டேஜ்னு அர்த்தம். அப்போ அதில் இந்த நாலு கிரகம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு மாற்றமே இருக்காதுன்னும் போது நிரந்தரமாக இந்த நாலு கிரகத்தோட தன்மைகளை நம்ம பார்க்கலாம், அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. மீதியை வந்து மாதம் மாதம் மாறுற கிரகங்களை வச்சு தான் ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்றது. அப்போ இது ரிசர்வ்லேயே இருக்கக்கூடியது இந்த நாலு கிரகத்தோட பலாபலன், அது தான் பேஸ். இதை வச்சு தான் நம்ம ப மற்றதை பார்த்து போகிறோம். இப்போது இந்த நாலு கிரகத்தையுமே மட்டும் வச்சு கனெக்ட் பண்ணோம்னா நூறு சதவீதம் அப்படின்னாக்கா ஒரு கிரகத்துக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வரும். அந்த வகையில் எத்தனை கிரகங்கள் சாதகமாக இருக்குது, எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அதை பார்த்து அதன் அடிப்படையில் நம்ம ரிசர்வில் இருக்க போகிறது எத்தனை, ரிசர்வில் இருக்க வேண்டியது எத்தனை பெர்சன்டேஜுங்கிறத நம்ம இப்போ கணக்கு பண்ணிக்கலாம். அந்த வகையில் பன்னெண்டு ராசிக்குமே இதில் நம்ம இந்த நாலு வருட கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத வச்சு சொல்கிறேன். இது பெரும்பாலும் இது அப்படியே நடக்கும். மாத கிரகங்களை பொறுத்து சில மாதங்கள் மட்டும் சில நாட்கள் மட்டும் ஏறவோ இறங்கவோ செய்யும். மற்றபடி இந்த அடிப்படை வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு மாறாது. அடுத்த கிரக பயிற்சி வர வரைக்கும், வருட கிரக பயிற்சியான குரு பயிற்சி வர வரைக்கும் எந்த மாற்றமும் வராதுங்கிறத நம்ம சொல்லலாம். அந்த வகையில் அப்ராக்சிமேட்லி இந்த மே மாதம் இருபதாம் தேதியிலேருந்து அடுத்த மே மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் கணக்கு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்லி இந்த மே மாதம் இருபதாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் இதுதான் பலன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதோட பலனை நம்ம சொல்கிறோம்.
மேச ராசி நம்பர் ஒன் ராசியாக இருக்கிறதுனால முதல் ராசி அதுதான், அதுலேருந்து ஆரம்பிப்போம். அவங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதாவது விரயத்தில் சனி பகவான் வந்திருக்காரு. அதனால் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. வயசுக்கு ஏற்ற மாதிரியான ஏழரை சனி. ஒரு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய மந்த சனியும், இருபத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சனியும், அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மூன்றாவது சனியுமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தமாக எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது ஐம்பத்தேழில் ஒரு ரெண்டு வருஷம் கம்மி கூட பண்ணிக்கலாம். ஒரு ரவுண்டு முப்பது வருஷம் ஆகுது. முதல்ல வந்து ரெண்டரை வந்து ரெண்டரை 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 மூணு ரெண்டு ஏழரை வருஷம் ச சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்கு ரெண்டு ரெண்டரை வருஷம்னு சொல்லி கணக்கு பண்ணிக்கிறது. அந்த மாதிரி இது அப்ராக்சிமேட்லி தான். இது கரெக்டாக சொல்லணும்னா அவங்க வந்து அறுபத்தி ஒம்பது எழுபதில் தான் மேச ராசிக்கு ஏழரை சனிங்கிறது தொண்ணூ அடுத்து ரெண்டாவது ரவுண்டு அப்படிங்கிறது தொண்ணூத்தஞ்சில் வந்திருக்கும் மேச ராசிக்கு. அதுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்கும். அந்த மாதிரி இப்போ இருந்ததுனாக்கா அப்படி. ஸோ நீங்கள் எழுபதுக்கு மேலே பிறந்தவங்கனாக்கா அவங்களுக்கு இது ரெண்டாவது ரவுண்டாக இருக்கும். அறுபத்தஞ்சுக்கு மேலே பிறந்த மேச ராசியாக இருந்தால் அவங்களுக்கு இது மூணாவது ரவுண்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது எல்லா ராசிக்குமே. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு இது எத்தனாவது ரவுண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல் ரவுண்டானு முதல் ரவுண்டாக இருக்கக்கூடியது ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏழரை சனிக்கு மந்த சனின்னு பேர். அதனால் அதில் வந்து மந்தனா கொஞ்சமான வகையில் பாதிப்பு ஏற்படுத்தும், கல்வியில் பாதிப்பு ஏற்படுத்தும், நட்புகளில் பாதிப்பு ஏற்படுத்தும், ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரி சில பாதிப்புகளெல்லாம் விரயங்களெல்லாச்சும் கொடுக்கும், பாதிப்பு கொடுக்கும் அல்லது விரயத்தையாச்சும் கொடுக்கும். இது முதல்ல இந்த சனி பகவானை மட்டும் வச்சு சொல்கிறது. குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வருவார். மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நன்மை செய்யாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் குருவுக்கு ஒன்று ஒரு விசேஷ தன்மை இருக்குது, பார்வையால் நன்மை செய்யக்கூடிய அமைப்பு. அவருடைய பார்வை எங்கே விழுதோ அதுக்கேற்ற மாதிரியான பலன் உண்டாகும். அந்த வகையில் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடம் சௌபாக்கியஸ்தானம் யோகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல பார்வை செலுத்துவார். அதனால் ஓரளவுக்கு பித்ருக்கள் வழிபாடு மற்றும் இறை வழிபாடு செய்கிற பட்சத்தில் அது நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். அவரோட பார்வை சில இடங்களில் விழுது. மூணு அந்த மூணாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்று பார்வைகள் இருக்குது. குரு பகவான் மூணாம் இடத்துலேருந்து பார்த்தாருன்னா என்ன பண்ணுவார்னா, அவருக்கு ஐந்தாம் பார்வையாகிய ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்ப்பார். அதனால் வயசுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண முயற்சிகள் கை கூட வாய்ப்புண்டு. நேரடி குரு பலன் இல்லை, ஆனால் குரு பார்வை உண்டு. பலன் வேற பார்வை வேற, தெரிஞ்சுக்குங்க. பார்வை உண்டு. திருமண ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அதனாலையும் நீங்கள் வந்து மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு கல்யாண வாய்ப்பெல்லாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவருடைய ஏழாம் பார்வை குரு பார்வைங்கிறது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்டங்களும் அல்லது சௌபாக்கியங்களும் கை கூடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் பார்வையாக அவரோட லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால செய்கிற காரியங்களில் சில லாபங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ராகு குரு பார்வையினால் நன்மை தர நேரத்தில் ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துலேயே இருக்கிறாரு, அது ஒரு நல்ல பலன் உண்டு. அதனால் இந்த நாலு கிரகங்களை வச்சு பார்த்தா நூறு சதவீதம் எவருக்குமே வராது, எந்த ராசிக்குமே வராது. அதிகபட்சம் எழுபத்தஞ்சி சதவீதமும் குறைஞ்சபட்சம் ஜீரோ பர்சன்டேஜும் வரும். ஆக ஜீரோ பர்சன்டேஜ்னு ஒரு கேட்டகரி, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு கேட்டகரி, ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு கேட்டகரி, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு கேட்டகரி, நாலு கேட்டகரியாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம். அந்த வகையில் இது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்ட் கொஞ்சம் அலைச்சல் விரயத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் கவனமாக இருந்தால் வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் கோவிலுக்கு போகிற பழக்கத்தை வச்சுக்கிட்டா இந்த மேசராசிக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குலதெய்வ கோயில்களுக்கு செல்வது நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால நம்மளோட முன்னோர்கள் மூத்தோர்கள் வணங்கி வந்த தெய்வங்களை வழிபடுறதும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிர்ஷ்டத்தை தரும். ஆக மேசராசி பயப்பட வேண்டியதில்லை. சற்றே குறைந்த பலன்தான் உண்டு, ஆனால் பயம் இல்லை, கவலை இல்லை. அடுத்தது ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான், லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு. அப்புறமா நாலாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். ராகு பகவான் பத்தில் இருப்பார். இருப்பிட மாற்றங்கள் வரும், வருமான மாற்றங்கள் வரலாம். இருப்பிட மாற்றம், வருமான மாற்றம். நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது நல்லதில்லை, பத்தில் ராகு இருக்கிறது நல்லதில்லை. ஆனால் கெடுதல்னு சொல்கிறதுக்கு இல்லை, நாலு பத்தில். ஆக சில மாற்றங்கள் சுகக்கேடுகள் உண்டாகலாம், அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பிரமாதமான காலமாக இருக்கும். பதினொன்றில் சனியும் ரெண்டில் குருவும் இருக்குது. சௌபாக்கியமும் சுபமும் மங்களமும் பொருளும் தனமும் குடும்பமும் விருத்தியாகக்கூட அமைப்பாக இருக்கும். ஆக ரிஷபராசிக்கு இந்த மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரைக்கும் தனம், குடும்ப விருத்தியெல்லாம் நிச்சயம் உண்டு. அடுத்ததாக மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் குரு பகவான் இருப்பார். மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். பத்தில் சனி இருப்பார்.
இதில் எது நல்லா இருக்குன்னா மூணாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் மட்டும்தான் நல்லா இருப்பார். மீதி எதுவும் அவ்வளோ சாதகமாக இல்லை. பத்தில் சனி இருப்பார், காரிய சித்தியாகாமல் தடைப்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருப்பார், யோகத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஜென்மத்தில் குரு இருக்குது, இடப்பெயர்ச்சி, ஜென்மராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. அதனால் இடம்பெயர்ச்சி அப்படி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அது ஆக்சுவலி வந்து ஜென்ம ராமர் வனத்தில் இருந்தது நல்ல விஷயம் இல்லை. ஜென்மத்தில் குரு இருக்கிறது நல்லது இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போன்ற இடங்களுக்கு மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கணும். அது யோகமாக நினைக்கிறவங்களுக்கு நல்லது. நான் வெளிநாடு போனோம் அந்த யோகம் இருக்கான்னு நினைக்கிறவங்க, சாஸ்திர ரீதியாக வெளிநாடு போகிறது யோகம் இல்லை, அது தோஷம்தான். ஆக அந்த ஒரு சில நன்மைகளை தவிர வேறு எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் உங்களுக்கு வந்து திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் கூட கூட அமைப்பாக இருக்கும். மற்ற பகை மற்ற விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் கவலையோ பயமோ இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, அவமானம் ஏற்படாது. ஏன்னா மூணாம் இடத்துல கேது பகவான் இருந்தார், காப்பாற்றிடுவார், அதனால் அது இருக்காது. ஒரு சில காரிய சித்திகள், காலதாமதங்கள், காரிய சித்தி ஆகாமல் தாமதமாகக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. வருமானத்தில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஆக ஒரு மந்தமான நன்மை தரக்கூடிய பலனாக இருக்கும். மந்தமாக நன்மையை தரக்கூடிய பலனாக இருக்கும். மிதுன ராசிக்கு இருபத்தஞ்சி பெர்சன்ட் நன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார். அஷ்டம சனி விலகி போச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். பன்னெண்டாம் இடத்துல குரு வந்திருக்கிற விரைவு குரு நன்மையே கிடையாது. ஏன்னா விரயத்தில் குரு வரும்போது தான் ராவணனே செத்து போனான்னு சாஸ்திரம் சொல்லுது. அஷ்டமத்தில் கடகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு ராகு வந்துருக்கார். சனி எட்டுலேருந்து போச்சுரேன்னு பார்த்தாக்கா எட்டில் ராகு வந்து உக்காந்துட்டார். அது நல்லது கிடையாது. எட்டில் ராகு வர்றது சில கண்டங்களை ஏற்படுத்தும். சனி செய்கிற மாதிரியான வேலைகளெல்லாம் அந்த ராகு கூட செய்யலாம். அதனால் கடகராசிக்கு கை காலில் அடிபடுறது போன்ற சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சமயம் உண்டு. முடக்கிறதுக்கான, அதாவது ஏன் அடிபடுது அப்படின்னா முடக்க செய்யும், உங்களை முடக்கி ஒரு இடத்துல உட்கார வைக்கும். மேசராசிக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா கை காலிலெல்லாம் கூட அடிபட்டு காலில் அடிபடுறதுக்கு, ஏன்னா ஏழரை சனி வந்தோடனே அது மாதிரி நடந்திருக்கும். அதை சொல்ல மறந்துட்டு அதை இப்போ சொல்லிடுறேன். இந்த இடத்துக்கு அஷ்டமத்தில் ராகு வந்திருக்கிறதுனால கடகராசிக்காரங்களுக்கு முடக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். சில விரயத்தை கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும். அடிக்கடிக்கு தூர தூர பயணங்கள்லாம் போக வேண்டியது வரும். ஆக மொத்தத்தில் அதிகமான பலன் என்னவாக இருக்கும்னா விரயம், தடை, முடக்கம் போன்றவைகளே அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் நிறைய ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஆக மொத்தத்தில் கடகராசிக்கு நம்ம கட்டம் கட்டிக்கலாம். ஜீரோ பெர்சன்டேஜ், கட்டம் கட்டப்பட்ட ஜீரோ பெர்சன்டேஜ். கடகராசிக்காரங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். பக்தியோடும் கவனத்தோடும் செயல்பட வேண்டியது அடுத்த ஒரு வருஷம். அடுத்தது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்?
ராசிலேயே கேது இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், அஷ்டமத்தில் சனி இருக்கார், லாபத்தில் குரு வந்திருக்கார். இந்த மூணு கெடுதல் அந்த ஒரே குரு நன்மையாக மாற்றி காட்டுவார். லாபத்தில் குரு வந்திருக்கிற காரணத்தினால சில பல லாபகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். பல விஷயங்களில் குழப்பத்துக்கு பின்னாடி நிவர்த்தி, புயலுக்கு பின்னாடி அமைதி அப்படின்ற மாதிரி எல்லாமே கலந்து நடக்கும். இறுதியில் நன்மையில் முடியக்கூடிய அமைப்பு உண்டு. குரு பார்வை இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் அப்படின்னாலும் குரு பார்வை மற்ற மூணு கிரகத்துக்கும் ஈடு இல்லை, அதை விட அதிகமாகவே பலம் தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நன்மைகள் நிறையவே இருக்கும் சிம்மராசிக்கு. அதுக்காக எதுவுமே இல்லாமல் பூரணமாக நன்மை தரும்னு சொல்லலை. அஷ்டமத்தில் சனி பல கவலைகளையும் பயத்தையும் தடைகளையும் இவையெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்தாலும் எது இருந்தாலும் எல்லாத்துலையும் நிவர்த்தி கொடுத்து லாபத்தை கொடுத்து சுகத்தில் முடிப்பார்கள், சுபமாகவும் முடிப்பார்கள். ஆக இருபத்தஞ்சி சதவீதமாக இருந்தாலும் சிம்ம ராசி கரை சேருவார்கள். நிம்மதி நிம்மதியாக இருக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் வந்திருக்கார். பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான், பத்தில் ரா குரு பகவானும், ஆறில் ராகு இருக்கார், ஏழில் சனி இருக்கார். இதில் எது நல்லது அப்படின்னா ஆறில் இருக்கிற ராகு மட்டும்தான் நன்மை செய்கிற நிலைமையில் இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்கிற சனி கல்யாணம் ஆனவங்களோட உறவுகளை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கல்யாணம் ஆகாமல் காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையை தடைப்படுத்தக்கூடிய அமைப்பு. பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அதனால் வருமானத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு இருப்பிட மாற்றம் அவசியமாக இருக்கும், அது நல்லதாகவும் இருக்கும். அதை தவிர வேறு என்ன, பார்வையால் அதை நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் சில அது நல்லது செய்யணும். ஏன்னா குடும்ப ஸ்தானத்தில் குரு பார்ப்பார், மற்றவங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். தன்னோட இருப்பிடம் மற்றும் தாயாதி சொந்த பந்தங்களுக்கு சில நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு. குரு பார்வை நாலாம் இடத்துல விழும் கன்னிராசிக்கு. அவருடைய ஒன்பதாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாம் இடத்துல விழுது. ஏற்கனவே ஆறு இருக்கார். இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமாவும் கன்னிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னாக்கா கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி இவைகளிருந்தெல்லாம் விமோசனம் கிடைக்க போகுது. காரணம்னா குரு பார்வை ஆறில் விழுறதும் ஏற்கனவே ஆறில் ராகு இருக்கிறதும் சேர்ந்து நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ எதுதான் பிரச்சனை வரோம்னா உறவுகளில் பிரச்சனை, முக்கியமாக துணை, வாழ்க்கை துணை சார்ந்த உறவுகளில் பிரச்சனைகள், வருவாயில் கேடு உண்டாகும். இந்த ரெண்டை தவிர மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ பர்சன்டேஜ் அடிப்படையில் இருபத்தஞ்சி சதவீதம் நன்மை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்புறம் துளாராசிக்கு துளாராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்கிறாரு, ஆறாம் இடத்துல ராகு இருக்கார், பதினோராம் இடத்துல கேது இருக்கார், அஞ்சில் ஆறாம் இடத்துல சனி இருக்கார், அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். அற்புதமான பலன்கள் துளாராசிக்கு ரொம்ப சிறப்பான பலன்களெல்லாம் சந்திக்கலாம். ஆறில் சனி, ஒம்போதில் குரு பகவான் இருக்கிறது, இதெல்லாம் நன்மையை தரக்கூடியது. பதினொன்றில் வேற கேது வந்துட்டார், அஞ்சில் ராகு, அஞ்சு ராகு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதனால் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த வகையில் எழுபத்தஞ்சி சதவீதம் அற்புதமான பலன்களை பெறக்கூடியது. வயசுக்கு ஏற்ற மாதிரி, நிலைமைக்கு ஏற்ற மாதிரி எதுலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், லாபம் தரக்கூடிய அமைப்பு இருக்கும், சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், சுபங்கள் மங்களங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த ராசியை சேர்ந்தவங்க யாராவது சோசியல் சர்வீஸோ அல்ல அரசியலோ இருந்தாங்கன்னா ஓஹோன்னு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆக சிறப்பான பலன்கள் கடந்த சில வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நான் கிடைக்குது. ஒரு வருஷத்துக்கு அவங்க காட்டில் மழைங்க. துலா ராசிக்காரர்காரர்கள் அவங்களோட காட்டில் மழை தான் பிரமாதமாக இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா அதிகபட்சமாக எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொன்னேனோ அவ்வளோ நல்லா இருக்குது. அதாவது எழுபத்தஞ்சி சதவீதம் நன்மைகளை நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மூணு கிரகங்கள் ந சாதகமாக இருக்கிறதுனால பிரமாதமான பலன்களை அடைய முடியும் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக எட்டாவது ராசியான விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான், நாலாம் இடத்துல ராகு பகவான், எட்டில் குரு பகவான், பத்தில் கேது. நான் ஏற்கனவே கடகராசிக்கு கட்டம் கட்டினேன், அடுத்து இப்போ விருச்சிக ராசிக்கும் கட்டம் கட்டுறேன். காரணம் என்னென்னா, சமீபத்தில் பெரிய பெரிய சுகங்கள் சுபங்கள் மங்களங்கள்லாம் நடந்திருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஆனால் இப்போ ராகு நாலில் இருக்கனால அவங்களுடைய சுகங்கள் சொத்து சுகம் கேடு உண்டாகும். சொத்து சுகத்தில் கேடு, அதாவது அசையமசையா சொத்துக்கள், வீடு, மன, வாகன வசதி வாய்ப்பு, சுகம், சௌகரியம், தாய் தாயாதி பிரச்சனைகள் இவைகளெல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நாலாம் இடத்து ராகு பகவான் செய்வார். அஞ்சில் கேது சனி பகவான் வந்திருக்காரு. அதனால் புத்திர சம்பந்தப்பட்ட கவலைகள் இருக்கும், வயசுக்கேற்ற மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும். ஒருவேளை காதலில் இருக்கிறவங்களுக்கு காதலில் சிக்கல் ஏற்படும். அடுத்ததாக அஷ்டமத்தில் குரு இருந்தால் என்ன தடைகள் ஏற்படும், பொருளாதார முடக்கம் ஏற்படும். என்ன தடைகள், பொருளாதார முடக்கம். பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார், அதனால் வருமானத்தில் கேடு உண்டாகும். ஆக திருமண திசையெல்லாம் தடை, மாற்றம், வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, புத்திர பாக்கியம் கவலை, இப்படி பல விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிற நிலைமையில தான் இருக்குது. ஆக கட்டம் கட்டப்பட்ட ஜீரோ பர்சன்டேஜ் விருச்சிக ராசிக்கு பக்தியும் நிதானமும் அவசியம் தேவை. அடுத்ததாக தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவானும், ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும், மூணுல ராகுவும், நாலில் சனியும் இருக்கார். ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது. மூணாம் இடத்துல இருக்க ராகு பகவான் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் கொடுத்து வெற்றிகளை கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருக்க குரு பகவான் சுபம், மங்களம், சௌபாக்கியம் இதெல்லாம் கொடுக்க போகிறாரு. உறவு விருத்தி கொடுப்பார். கல்யாணம் போன்ற மங்கள காரியங்கள்லாம் நடத்தி வைப்பார். ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் ஞானத்தை கொடுப்பார், ஆன்மீக ஈடுபாடை கொடுப்பார். நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சொத்து சுகத்தில் கேடு உண்டு பண்ணுவார். ஆக கலந்த பலன்கள் உண்டு. அதிகமாக என்ன இருக்கும் அப்படின்னா பிரமாதமான நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கும். சுபமான மாற்றங்கள், பெருமையான நிலைமை, உயர்வான நிலை அடையக்கூடிய அமைப்பு இவைகளெல்லாம் இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்திட்டு டக டகான்னு அடுத்த லெவலுக்கு முன்னேறி போகிறது நல்லது. தனுசு ராசிக்கு சந்தோஷமான காலம், சுபம் மங்கள காலம்னு அர்த்தம். அடுத்ததாக மகர ராசிக்கு பார்க்கலாம். மகரத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், அது குடும்பத்தில் பிரச்சனை. எட்டாம் இடத்துல கேது இருக்கார், கண்டம், வம்பு, வழக்கு இதெல்லாம் தரும். மூணாம் இடத்துல சனி இருக்கார், ஏழரை முடிஞ்சால் சனி பகவான் நன்மையை செய்யக்கூடிய நிலைமை. ஆனால் ஆறில் குரு இருக்கார், நன்மை இல்லை. ஆக சனி பகவான் ஒரு ஆள் மட்டும் தான் நல்லது செய்யக்கூடிய நிலைமையில இருந்தாலும் முக்கியமான கிரகம் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறனால மகர ராசிக்கு நல்லது இல்லை. அவங்க கைப்பொருளெல்லாம் காப்பாற்றிக்கிறது ரொம்ப அவசியம். பொருட்கள் திருடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் வாக்குவாதங்களில் தடைகளும் முடக்கங்களும் பிரிவுகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு. போகக்கூடாத இடம், மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை, இவைகளெல்லாம் மகர ராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக ஏழரை முடிஞ்சிச்சு ஆகா ஓஹோன்னு மற்ற ஜோசியர்லாம் மற்ற டிவிலெல்லாம் சொல்லுவாங்க. அது உண்மை இல்லை. நம்ம சொல்கிற கெடு பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆக மகர ராசிக்கு இருபத்தஞ்சி பெர்சன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மட்டும்தான் நன்மை தரக்கூடிய நிலைமையில இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கவலை, பயம், வம்பு, வழக்கு இவைகளை கொடுக்கும். குடும்பத்திலையும் உண்டு, வெளியில் வேலையிலும் உண்டு, சொசைட்டிலையும் உண்டு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. கட்டம் கட்டவில்லை, ஏன்னா அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சனி பகவான் இருக்கிறதுனால. மற்றபடி நன்மைகள் அவ்வளோ இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பதினோராவது ராசியான கும்பராசியை பற்றி சொல்லுவோம். கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி வந்திருக்காரு. ராகு கேது ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கார். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார். ஆக ஏழரை சனி முடிந்த பாடு இல்லை, ஆனால் ஜென்மத்திலேருந்து விலகுனுச்சு. ராகு கேது வந்து உக்காந்துருச்சு. ஆக உறவுகளில் முக்கியமாக கணவர் மனைவி அவங்களோட உறவு, அவங்க சார்ந்த உறவுக்காரங்க, அதாவது வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட உறவுகளில் வம்பு வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும். இவ்வளோ நாள் தைரியமாக இருந்தவங்க, இவ்வளோ நாள் சும்மா இருந்தவங்களோட நாக்கில் சனி வந்து உக்காந்துருக்கு. இவங்க பேச்சு பேசுகிறதுனால கும்பராசிக்காரங்களோட பேச்சுனால குடும்பத்தில் வாக்குவாதங்களும் பிரிவினைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டு. கவனமாக நிதானமாக பேசுங்க. உங்களுக்கு சாதகமான விஷயம் ஒன்று என்னென்னா, அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ராசி மேலே குரு பார்வைப்பட்டதுன்னா எல்லா விதத்துலேயுமே வந்து தேஜஸாக ஆயிடலாம், நல்லபடியாக ஆயிடலான்னு அர்த்தம். ஆக ஐந்தாம் இடத்து குரு அற்புதமான பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். இந்த மூன்று கிரகங்கள் உங்கள் சாதகமற்ற சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்பாடியோ எல்லா கெட்டதும் முடிஞ்சிச்சுடாப்பா, இனிமேல் நல்லா இருப்பேன்ற பாசிட்டிவான எனர்ஜியோடு நீங்கள் வாழ்க்கையில் உயர போகிற காலமாக இருக்கும். அதனால் பயம் எதுவுமில்லை. நிதானமாக கவனமாக ஆணவம் இல்லாமல் வார்த்தைகளை பயன்படுத்துங்க, எல்லாமே நல்லபடியாக முடியும். ஆக சிறப்பு தான். இருபத்தஞ்சி சதவீதம் தான். ஆனால் அது குருனால் கிடைக்கிறதுனால சிறப்புன்ற வார்த்தையை சொல்கிறோம். அடுத்தது மீனராசிக்கு ஜென்ம சனியாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் சனி பகவான். நாலாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு. ஆறாம் இடத்துல கேது பகவான், பன்னெண்டில் ராகு. பன்னெண்டில் ராகு என்ன தருவார் அப்படின்னா, போதையில், மாயையில், ஆசையில் பற்பல நஷ்டத்தையும் பயணத்தையும் அலைச்சலையும் கொடுக்க போகிறார். ஆறாம் இடத்துல இருக்க கேது பகவான் வாதம், வம்பு, வழக்கு இவைகளிலிருந்து வெற்றியை கொடுக்க போகிறார். அதாவது நிவர்த்தியை கொடுக்க போகிறார். நோய் நொடி இருந்தால் அதுலேருந்து விலக்கு தர போகிறார். ஆக நீண்ட கால பிரச்சனைகள்லாம் முடிவு கட்ட போகிறார். நாலாம் இடத்துல இருக்க குரு பகவான் என்ன பண்ணுவார்? நாலாம் இடத்து குரு பகவான் நன்மை செய்ய மாட்டார். ஏன்னா பாண்டவர்கள் வந்து எல்லாத்தையுமே இழந்து சொத்து பத்தெல்லாம் இழந்து போனதே நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது தான். அதனால் நீங்கள் உங்கள் சுக சௌகரியங்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவரோட பார்வை வந்து உங்களோட பத்தாம் இடத்துல விழுது. அதனால் தொழில் மாற்றம், வருமான மாற்றம், வேலை மாற்றத்துக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. இது இவை எல்லாமே சுப மாற்றமாக இருக்கும். ஜ ஆக மொத்தத்தில் என்ன தான் இருக்கும், ஜென்மத்தில் சனி கவலையை கொடுக்கும், இடமாற்றத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும். ஏன்னா கேது பகவான் ஒரு ஆள் மட்டும்தான் நன்மையை தர மாதிரி இருக்கார். இருபத்தஞ்சி சதவீத நன்மைகள் உண்டு. மற்ற எழுபத்தஞ்சி சதவீதத்துக்குரிய முக்கிய கிரகங்களான சனியும் குருவும் சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறதுனால சாதகமற்ற சூழ்நிலையில் இருப்பதால் கவலை, இடமாற்றம், நஷ்டம், பயணம் தவிர்க்க இயலாது. இதுதான் உங்களுடைய பன்னெண்டு ராசிக்கான பலாபலன்களாக இருக்குது. மேற்கொண்டு இந்த பலன்களுடைய அளவு கூடவோ குறையவோ செய்யும். எப்படி அப்படின்னா, உங்களோட சொந்த ஜாதகத்தில் ஒன்று மூணு விஷயம் இருக்குது. ஒன்று தலையெழுத்து, இன்னொன்று தசா, இன்னொன்று புத்தி. இந்த மூணு விஷயத்தையும் அனுசரித்து தான் இது நான் சொன்ன பலனுடைய ஏற்ற இறக்கத்தை நீங்கள் கூட்டி குறைச்சி பார்த்துக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறேன். வேணும்னா நம்மளோட ஆன்லைனுக்கு வாங்க, பார்ப்போம். நன்றி, வணக்கம்.